Life in Christ means indwelling of the word of Christ to overflowing. அதாவது நிரம்பி வழிகிற அளவிற்கு கிறிஸ்துவின் வசனத்தால் நிறைந்திருப்பதாகும். கிறிஸ்துவுக்குள் வாழ்வு என்றால் நிறைந்து வழிந்தோடும் அளவிற்கு கிறிஸ்துவின் வசனத்தால் நிறைந்திருப்பதாகும். Life in Christ means indwelling of the word of Christ to overflowing. அதை நாம் கொலோசையர் 3ஆம் அத்தியாயம் 16ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி, கொலோசையர் 3:16. அதை அடிக்கடி வாசிப்போம், மனனமும் செய்திருப்போம். பட் அதில் உள்ள உட்கருத்துக்களை பல வேளைகளிலே நாம் சரிவர கவனிக்க தவறுகிறோம். கொலோசியர் 3:16, Let the word of Christ dwell in you richly. கிறிஸ்துவின் வசனம், அழகான மொழியாக்கம், கிறிஸ்துவின் வசனம் சகல பரிபூரணத்தோடும் உங்களுக்குள் வாசமாயிருப்பதாக, குடிகொண்டிருப்பதாக. Not occasional visitor. அப்பப்போ ஏதோ வசனத்தை நினைக்கிறது இல்லை, அது உள்ள குடிகொண்டிருக்கட்டும். Permanent residence in you to overflowing. பரிபூர்ணமாய், நிறைவாய், முழுமையாய், குறைவற்ற விதத்திலே எல்லாம் அதுக்குள்ள அது இருக்குது. இதைத்தான் யோவான் இந்த கிறிஸ்துவின் வசனம், நல்லா கவனிங்க, தேவ வசனம் நான் சொல்லல, கிறிஸ்துவின் வசனம் சொல்றேன். இங்க நம்ம கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்வை பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதைத்தான் யோவான் தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறான். கிறிஸ்துவின் உபதேசத்தில் தரித்திராதவன். The word of Christ, அவன் அங்க டாக்ட்ரின் ஆஃப் கிரைஸ்ட்னு சொல்றான். அடிக்கடி அங்க டாக்ட்ரின் ஆஃப் கிரைஸ்ட்னு வரும் யோவானுடைய எழுத்தில். அப்ப எந்த அளவுக்கு அதை அழுத்தி சொல்றாருன்னா, கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராதவன் அவருடையவன் அல்ல. கவனிச்சிருக்கீங்களா? ரொம்ப அடிச்சு சொல்லுவார், ஹேமரிங், நெயிலிங் தான். He who does not abide, not just occasionally visit, but he who does not abide in the doctrine of Christ, he is none of his. Language cannot be stronger than that. அவன் அவருடையவன் அல்ல. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஒட்டு வேலைலாம் ஆகாது. No, he must have either the word of Christ or he is none of his.
இன்னொன்னு சொல்றாரு, கிறிஸ்துவின் வசனத்தில் நிலைத்திராதவன் பிதாவையும் உடையவன் அல்ல, குமாரனையும் உடையவன் அல்ல. அதுல ஒரு ஸ்டெப் மேல போறாரு. He neither has the father nor the son. இந்த மாதிரி அப்பாசல்ஸ் எழுதுறது தான் ஒரு கன்க்ளூசிவா எழுதுறாங்க பாருங்க. I think so, அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். அந்த திங்ஸோ கெஸ்ஸோக்கெல்லாம் வந்து இந்த அப்பாஸ்டாலிக் ரைட்டிங்ஸ்ல இடமே கிடையாது. இதான்ப்பா, அது இல்லையா, இதுதான், அதான், அது அப்படிதான். அதுக்கு பேர் தான் அப்பஸ்டாலிக் அத்தாரிட்டிங்கிறது. அதுதான் அப்போஸ்தல அதிகாரம் அப்படின்னு சொல்றது. அதனால தான் அவங்க எழுத்தெல்லாம் அவங்க உள்ள வச்சிருக்கிறோம் புதிய ஏற்பாட்டில். இன்னைக்கு there are apostles, இன்னைக்கு அப்போஸ்தலர் இருக்கிறாங்க. But we don't have apostolic people with that apostolic authority and caliber who can still write and insert into the 66 volumes of the Bible. You understand my point? இன்னைக்கு அப்போஸ்தலர் இருக்காங்க, இன்னைக்கு அப்போஸ்தலரால் கர்த்தரால் பயன்படுத்தப்படுறவங்க இருக்காங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த அந்த அப்போஸ்தலருக்கு இருந்த அந்த அதிகாரம், வசனத்தை எழுதி திருவிவிலியத்திற்குள்ளே நுழைக்கிற அதிகாரம் இன்றைக்கு யாருக்கும் கிடையாது. That authority nobody has. அது இல்லைங்கிறனால அப்போஸ்தலர்ஸ் இல்லைன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அப்போஸ்தலர்ஸ் இருக்காங்க. பட் எப்பவுமே அப்போஸ்தலர் நம்ம நினைச்ச உடனே ஒரு தாடி, முடி வெட்டாம இருக்கிறது அது இல்லை. An apostle can come in jeans also. என்ன? எங்க திரும்பி கேட்கிறேன் பாரு. An apostle can be in jeans also. ஏன்? Why not? நம்ம எப்பவுமே தாடி வச்சுதான் எனக்கு எதிர்பார்க்க கூடாது. Apostle not necessary. It is that apostolic calling. அப்போஸ்தல அழைப்பு. It is the apostolic gift. Apostolic வரம். ஸோ அவர் அவ்வளோ ஓங்கி அடிக்கிறாரு, இந்த உபதேசத்தில் இல்லாதவன் அல்லன்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்றாரு. அப்படி இல்லாமல் எவனாவது வந்தா அவன் குட் மார்னிங் குட் ஈவினிங் கூட சொல்லாதீங்கப்பா, ரொம்ப ஜாஸ்தி அது. குட் மார்னிங் குட் ஈவினிங் கூட சொல்லாத, வந்தனம் சொல்லாத. ஏன்னா அவனுக்கு வந்தனம் சொன்னீன்னா நீ அவனுக்கு ஏதோ ஒரு ஓரத்துல ஒரு சமரசம் பண்ணுகிற உடனாளியா இருக்கிறா என்று அர்த்தம்னு சொல்றாரு. அது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இன்னைக்கு. அப்படின்னு நம்ம சொன்னா நிறைய பேருக்கு சொல்லவே முடியாது. ஸோ அதனால நம்ம குட் மார்னிங் எல்லாருக்கும் சொல்லிடுவோம். அது அவனுக்கு அவன் இப்போ குட் மார்னிங்க்கு பாத்திரனா இருந்தால் அந்த குட் மார்னிங் அவனில் தங்கும், பாத்திரமா இல்லாவிட்டால் அந்த குட் மார்னிங் நம்மிடம் திரும்பும். நம்ம அங்கே வந்துடுறோம். சரியா? என்ன சுகேனா எங்கேயோ போறீங்க, அவ்வளோதான். ஸோ குட் மார்னிங் கூட சொல்லாத அந்த அளவுக்கு. அதை என்னன்னா, அதில் குட் மார்னிங் சொல்லாதங்கிறது பாயிண்ட் இல்லை, அந்த அளவுக்கு இதுதான், இதுக்கு வெளியே எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
இப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விளங்குற மாதிரி இன்னொரு வார்த்தைக்குள்ள நான் போறேன். When we say the word of Christ, கிறிஸ்துவின் வசனம் சொல்லும்போது நாம் கிறிஸ்து சொல்லியதாக திருவசனத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளை குறிப்பாய் குறிக்கிறோம். When we say the word of Christ, we generally refer to the very words of Christ which fell out of the lips of our Master as recorded in the Bible. Are you with me? புரியுதா? அவருடைய வாய் உதடுகள் உதிர்த்த வார்த்தைகள், அது நம்ம கிறிஸ்துவின் வசனம், கிறிஸ்துவின் வார்த்தை அப்படின்னு சொல்றோம். அதுக்கு எனக்கு ஒரு குழு இருக்கு. என்ன குழு இருக்கு தெரியுமா? பெரிய கூட்டம் அவர்கிட்ட வந்து உட்கார்ந்தாங்க. ஒரு மலையில ஏறினாரு. மலையில ஏறினாருன்னா பெரிய அந்த இது மாதிரி இல்லை, எவரெஸ்ட் மாதிரி இல்லை, ஒரு குன்றில் ஏறிப்பார். சரி, மலையில ஏறினாரு. ஒரு பெரிய கூட்டம் வந்து உட்கார்ந்துச்சு. அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து, பேசின வாயை தானே திறக்கணும், வாயை திறக்காமலும் பேச முடியுமா? பட் அதை வாயை திறந்துன்னு சொன்னோன்னா அவ்வளோ ஒரு பெரிய அத்தாரிட்டியோடு அவர் பேச துவங்குகிறார் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அவர் வாயை திறந்து அவர்களுக்கு பேச தொடங்கியது என்னவென்றால் அப்படின்னு வரும். அஞ்சாவது அத்தியாயம், ஆறாவது அத்தியாயம், ஏழாவது அத்தியாயம் 3 முடிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு? முடிவுற, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளின்படி செய்கிறவன் ஞானம் உள்ளவன், கற்பாறையின் மேல் கட்டினவன். நான் சொல்லிய இந்த வார்த்தைகள் டெசிக்னேட் பண்றாரு. நல்லா புரிஞ்சுக்கங்க. He designates அந்த விஸ்டம் இன் பில்டிங்க்கு he designates the Sermon on the Mount. He designates, இதுதான் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளின்படி செய்கிறோம். ஐயோ, அவர் இப்படி பேசி முடிச்ச உடனே அந்த நாட்களில் இருந்த பரிசேயர், அந்த தலைவர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இவர் வேத பாரகரை போல் போதியாமல். வேத பாரகர்னு ஒன்றா நம்ம வந்து அவங்களெல்லாம் பாவிகள் நினைக்கக்கூடாது. வேத பாரகர்னு சொன்னால் அவங்க வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ், அந்த ஓல்ட் டெஸ்டமெண்ட்டை வந்து காப்பீஸ் எடுக்கிறவங்க. They were called copies. ஏன்னா அந்த நாட்களில் இப்போ அச்சு கிடையாது, அதனால காப்பி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. காப்பி எடுக்கிறது மட்டும் இல்லை, அவங்க தங்களால் முடிந்த அளவிற்கு அது வியாக்கியானம் பண்ணுவாங்க. அவங்க நல்லா தான் வியாக்கியானம். எல்லாம் வேத வாராருன்னா எல்லாம் பாவி, அவன் எல்லாம் வந்து ஐயோன்னு அப்படி நம்ம மீன் பண்ணக்கூடாது. There are very good scribes also. Ezra was a scribe இல்லையா? எஸ்ரா வந்து ஒரு வேத பாரகன் தானே. ஸோ அதெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் கூட என்னோட இந்த போடு போடுற இதுன்னா அப்படித்தான்டா. நீ ஒருத்தனை வந்து முட்டாள்னு ஒருத்தனை சொல்லிட்டேன்னு சொன்னா அவன் நரகம் தான்டா போடா. ஷோ, இப்படி எப்படி பேச முடியும்? அவர் வேத பாரகரை போல் போதியாமல், நான் சொல்றேன் இதுபடி நடக்கலைன்னு சொன்னா நீ கண்டிப்பா வந்து உன் கடன் விழுந்துரும். இதுதான்.
இவ்வளவு அதிகாரத்தோட பேசுறாரு. அப்போ நமக்குள்ள அது ஒரு முக்கியமான சத்தியம் வருது. அடிக்கடி நம்ம மலை பிரசங்கத்தை எடுத்து வாசிக்கணும். அது சண்டே கிளாஸுக்கு உரியதில்லை, அது எல்லா கிளாஸஸுக்கும் உரியது. அது ஓய்வு நாள் பள்ளிக்கு மட்டும் உரியதல்ல, அது 7 நாளுக்கும் நம்மை பயிற்றுவிக்க வேண்டியது, நம்மை படிப்பிக்க வேண்டியது. ஆனா தேவ வசனம், நல்லா கவனிங்க, கிறிஸ்துவின் வசனம் என்று சொன்னால் அவருடைய உதடுகள் உதிர்த்ததாக எழுதப்பட்ட வார்த்தைகள். தேவ வசனம் என்று சொன்னால் அது முழு வேதத்தையும் குறிக்கும். When you say the word of God, it covers the entire Bible, which we call the canon of the scriptures. Canon அளவுகோல். That is, இந்த 66 புத்தகங்கள் தொகுப்பு தகுதியோடு, இந்த கேனன்னா தொகுப்பு தகுதி, இதை உள்ள சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேவ மனிதர்கள் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு அந்த சேர்ப்பும் அது ஆவியானவருடைய அகத்தூண்டுதல் என்று நான் முழுமையாக விசுவாசிக்கிறவன். 66 புத்தகங்களையும் 66 புத்தகங்கள் தேவனுடைய வார்த்தையை அடக்கி இருக்கின்றன என்று சொல்லுவதை விட 66 புத்தகங்களே தேவனுடைய வார்த்தை என்று சொல்லும் வகையறாவை சேர்ந்தவன் நான். I don't say that 66 books contain the word of God, but I say the 66 books are the word of God. அதான் அந்த லிபரல்ஸுக்கும் இவாஞ்சலிக்கல்ஸும் உள்ள வித்தியாசம். I am not a liberal, I am an evangelical. I am a hardcore evangelical. அதில் எனக்கு கொஞ்சம் கூட நான் காம்ப்ரமைஸ் மாட்டேன். அது என்னதான் ஆர்குமெண்ட் நீ சொல்லு, அது ஒருவேளை பிசாசு சொன்ன வார்த்தைகள் இருக்குங்க, அர்த்தமில்லாத ஆலோசகர்கள், யோபின் ஆலோசகர்கள் சொன்ன வார்த்தைகள்லாம் இருக்கு. அது தேவன் பேசினதை நான் சொல்லல. அவ்வளத்தையும் அகத்தூண்டுதலோடு உள்ளே ஆண்டவர் கொண்டு இந்த பைபிளுக்குள்ள வச்சார்ல, அதை நான் வேர்ட் ஆஃப் காட் அப்படிங்கிற தேவனுடைய வார்த்தை என்று எடுக்கிறேன். பழைய ஏற்பாட்டை தேவனுடைய மேல் உதடு என்றும் புதிய ஏற்பாட்டை தேவனுடைய கீழ் உதடு என்றும், இரு உதடுகள் இல்லாமல் நீங்கள் பேச முடியாது. God speaks to us through the two testaments as we cannot speak without our two lips. அதை தான் ஜீசஸ் கிரைஸ்ட் சொன்னாரு. The words I speak to you, I do not speak on my own authority. அங்க அவர் அதை போட்டுறாரு. நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் என்னுடைய வார்த்தைகள் அல்ல, என் பிதா சொல்லுவது எதுவோ அதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். சொன்னார்ல? அப்ப அங்க ஃபுல்லா அந்த ஸ்டாம்ப் அவர் அங்க வாங்கி போட்டுறாருல. நான் ஏதோ அங்க ஒரு கார்பெண்டர் ஃபேமிலியில பிறந்து வந்து இப்படி இஷ்டத்துக்கு விடுறேன், இல்லப்பா, பிதா சொன்னதை தான்ப்பா நான் சொன்னேன். அதான் அந்த பிரதான ஆசாரியர் ஜெபம் பண்றாரு, ஹை பிரீஸ்ட்லி பிரேயர் ஜெபம் பண்றாருன்னு சொல்றார். நீர் எனக்கு தந்த வார்த்தைகளை நான் இவர்களுக்கு கொடுத்தேன் சொன்னாரா? I gave the words that you gave me. Just I transferred. அவ்வளவுதான். நானா யூகிச்செல்லாம் ஒன்றும் பேசல.
அப்படின்னு சொல்லி சொன்னார். அதோட விட்டாரா ஜீசஸ்? பரிசுத்தாவியானவர் வருவாரு, அவர் சுயமாய் பேசாமல், he will not speak of himself, என்னுடைய வார்த்தைகளிலிருந்து எடுத்து அவர் பேசுவார். ஜீசஸ் சொல்றாரு, நான் சுயமாய் பேசல, அங்கிருந்து கேட்டு சொல்றேங்கிறாரு. ஹோலி ஸ்பிரிட் அதுக்கு அடுத்தாப்புல வந்து சொல்றாரு, அவர் சுயமா பேச மாட்டாரு, நான் பேசுறேன், நான் சொல்லிய வார்த்தைகளை உங்களுக்கு நினைப்பூட்டுவார். அது மட்டும் சொல்லியிருக்கலாம்ல, சுயமாய் பேசாமல்னு ஒன்று போடணுமா? He will not speak anything on himself. இதெல்லாம் அந்த டிவைன் ஆர்டர் பாருங்க. மூணு பேரும் co equal. Father is God, Son is God, Holy Spirit is God, co equal, Trinitarian, triunion, mysterious. But எப்படி வாலண்டியரா அவங்க அந்த ஆர்டர் எடுத்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா? பிதா குமாரனுக்கு அடிபணிகிறார். குமாரன் சொன்னதை தான் பரிசுத்தாவியானவர் சொல்றார். எனக்கு ரொம்ப என்னைய மெய்சிலிர்க்க வைக்கிறது இந்த வெளிப்படுத்தல் 2:3 வரும்போது ரொம்ப நான் மெய்சிலிருப்பேன் அடிக்கடி. ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து 7 குத்து விளக்குகளின் நடுவிலே சபைகளின் நடுவிலே நடமாடிக்கொண்டு 7 சபைகளுக்கு எழுதுகிறதாவதுன்னு ஆரம்பிக்குது. யோவானை வச்சு எழுத வைக்கிறார். நான் சொல்றதெல்லாம் எழுதுப்பா. ஒவ்வொரு சபைக்கும் ஜீசஸ் தான் சொல்றார். தன்னை பற்றி விவரிச்சு, இப்படி இருக்கேன், அப்படி இருக்கேன், பட்டயம் வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன், நான் சொல்றதுன்னு சொல்றேன். ஆனா அந்த ஒவ்வொரு செய்தியின் முடிவிலும் என்ன வாசிக்கிறோம் தெரியுமா? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறது. அதானே ஜீசஸ் சொன்னாரு, அவர் சுயமா பேச மாட்டாரு, நான் பேசுறதை அவர் கன்வே பண்ணுவார். ஃபெய்த்ஃபுல்லாக கன்வே பண்றாருல. என்ன ஒரு, I think we are all standing on a holy ground. நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸி இல்லை இந்த பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. I am standing with all reverence and we are all walking on, treading on the holy ground. Jesus சொல்றார் ஒவ்வொரு சர்ச்சுக்கும், பட் முடிவில் அந்த சொன்னதை கேரி பண்றது அது ஆவியான. என்ன அழகா இருக்குல்ல? அதான் the word of Christ. நம்ம அதை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். வேர்ட் ஆஃப் காட்னு சொன்னா it is the word of the Father, word of the Son and word of the Holy Spirit put together. But when you say word of Christ, it is what Christ spoke through his lips.
கிறிஸ்துவின் வசனம் உங்களில் நிரம்ப வாசமாயிருக்கட்டும், தங்கி இருக்கட்டும், குடி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிச்சிக்கங்க உங்க பாயிண்ட்ல மூணு காரியங்களுக்காக கிறிஸ்துவின் வசனம் நம்மிலே நிரம்ப குடிகொண்டிருக்கணும். ஒன்று, exaltation of God. Exaltation of God, தேவனை உயர்த்துதல் அல்லது துதித்தல். அடுத்தது edification of God's people. Edification of God's people, இறை மக்களை கட்டி எழுப்புதல் அல்லது பக்தி விருத்தி அடைய செய்தல். மூன்றாவது இவாஞ்சலைசேஷன் ஆஃப் the world, உலகை நற்செய்தி மயமாக்குதல். இந்த மூணு காரியங்கள் தான். எக்ஸால்டேஷன் ஆஃப் காட், கிறிஸ்துவின் வசனம் உங்களில் நிறைந்திருப்பதாக, உங்கள் இருதயங்களில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி. அடுத்தது எடிஃபிகேஷன் ஆஃப் காட்ஸ் பீப்புள், ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு. அடுத்தது இவாஞ்சலிசேஷன் ஆஃப் the world வருதா? வருது. கீழே உள்ள வசனங்களை பாருங்க. ஒய்ஃப்ஸ் 18ஆம் வசனம், ஹஸ்பண்ட்ஸ் 19ஆம் வசனம், சில்ட்ரன் 20வது வசனம், ஃபாதர்ஸ் 21ஆம் வசனம், சர்வன்ட்ஸ் 22வது வசனம், ஆல் மென் 23வது வசனம். ஹோல் வேர்ல்டு வந்துருக்கு. ஃபேமிலியில் ஆரம்பிச்சு the whole world, vertical, horizontal and the whole world, church and the community. இதை நம்ம பிளஸ் பண்ணணும்னா இந்த கிறிஸ்துவின் வசனம் நம்மில் முழுமையாக நிறைந்திருக்க வேண்டும். கிறிஸ்துவில் அல்லது கிறிஸ்துவுக்குள் வாழ்வு என்றால் என்ன? அது கிறிஸ்துவின் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருப்பதாம். Number 2, what is life in Christ? Life in Christ means identifying ourselves with the cross of Christ. கிறிஸ்துவுக்குள் அல்லது கிறிஸ்துவில் வாழ்வு என்றால் கிறிஸ்துவின் சிலுவையோடு நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ளுதலாம். Thirdly, what is life in Christ? கிறிஸ்துவுக்குள் வாழ்வு என்றால் என்ன? கிறிஸ்துவுக்குள் அல்லது கிறிஸ்துவில் வாழ்வு என்றால் கிறிஸ்துவின் வசனம் நம்மில் வழிந்தோடும் அளவு பரிபூர்ணமாய் வாசமாய் குடிகொண்டு நிலையாய் இருப்பதாம்.
Life in Christ means indwelling of the word of Christ to overflowing, abundantly, exuberantly, overwhelmingly.